வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் நீ மோதும்.
கடவுளே, கண்ணை திறந்து பார்க்க போறேன்ப்பா. எனக்கு எதுவும் அதிர்ச்சி கொடுத்துறாத. புரிஞ்சு போச்சு. டேய் கொம்பேரி முக்கா, இது உன்னோட வேலை தானே? வீடு எவ்வளோ க்ளீனாக இருக்கு. நம்மளை ஏமாற்றி கூப்பிட்டு வந்திருக்கான். இது பார்க்க அழகா இருக்கே. I love you. I love you too டா Arun. So sweet. I love you so much டா அருண்.
வாரத்தில் எத்தனை நாள் பார்ப்பது, அன்றாடம் வந்து பார்க்க ஏங்குது.
அப்போ நம்மக்கிட்ட வேலை நிறையா இருக்குது, அது இருக்குது இது இருக்குன்னு சொன்னதெல்லாம் ஒரு சாக்கு போக்கு தான். கொம்பேரி முக்க எல்லாமே ப்ரீ பிளான்டாக பண்ணிட்டு தான் வந்திருக்கான். ஆனால் எதுக்கு இன்னைக்கு அப்படி என்ன ஸ்பெஷல்? இருடா கொம்பேரி முக்கா, இதை வரேன்.
என்ன இன்னும் போனவள ஆளையே காணோம். இந்நேரம் பார்த்துருக்கணுமே. ஒருவேளை அங்கேயும் கனவு கண்டுட்டு உட்காந்துருக்காளோ. ஆ வராடா வரா. இப்போ அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி அப்படியே கேஷுவலாக இருக்கணும். ஆ ம்.
ஓ சார், கேஷுவலாக இருக்கீங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ வா மது, வேலையெல்லாம் முடிஞ்சா என்ன?
ஓ நீ அப்படி வரியா? இப்போ பாரு. ஷபா, ஒரு வழியா எல்லா வேலையும் முடிச்சாச்சுப்பா. சரி சொல்லு, இங்கே உன் துணி கிடக்கு மடிச்சு வைக்கணும்னு சொன்னியே, அது எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த வேலையை முடிச்சிருவேன். கை காலெல்லாம் ஒரே வலி, எம்பிட்டு பாத்திரம். இங்கே பாரு, என் கழுத்தெல்லாம் வலிக்குது அருண்.
என்ன கழுத்தெல்லாம் வலிக்குதா? டே அருண், இவளுக்கு நான் ஷாக் கொடுக்கலான்னு பார்த்தா இவ எனக்கு ஷாக் கொடுக்குறாளேடா. என்னவா இருக்கும்? பார்த்தாளா இல்லையா?
சொல்லு அருண், சொல்லுப்பா. உன்னோட துணிமணியெல்லாம் எங்க கிடக்கு சொன்னீங்கன்னா கையோட அதையும் மடிச்சு வச்சிருவேன்ல.
இங்க பாரு, நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு இப்படி பேந்த பேந்த முழிச்சா என்ன அர்த்தம்? சொல்லு அருண்.
அது நீ நிஜமாவே கிச்சனுக்கு போனியா?
ஷபா, எம்பிட்டு வேலையை முடிச்சுட்டு வந்திருக்கேன், கிச்சன் போனியான்னு கேக்குறியே, இதெல்லாம் உனக்கே நியாயமா? என்ன?
அது ஒன்றும் இல்லை. சரி, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, இப்போ நான் வந்துடுறேன்.
நில்லப்பா, எங்க போற?
அது ஏய், தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்டி, தண்ணி தாகமா இருக்கு, அதான். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு.
ஓ, தண்ணி தாகமா இருக்கா? சரி, உனக்கு தாகமா இருக்கா இல்ல தண்ணிக்கு தாகமா இருக்கா?
ஈ சாரி காமெடி, நான் அப்புறமா சிரிச்சுக்கிறேன். ம்.
ஹே, என்னப்பா கோச்சுக்கிற? இப்ப நீ கிச்சன் தானே போற?
ஆமா, தண்ணி கிச்சன்ல தானே இருக்கும், அப்புறம் கிச்சனுக்கு போகாம ஃபாரின்கா போவாங்க?
நீயும் இப்ப சரி காமெடி பண்ணிட்டப்பா, நான் அப்புறமா நினைச்சு நினைச்சு சிரிச்சுக்கிறேன்.
போடி அங்கிட்டு.
சரி, போதும் போதும். 1 செகண்ட். நீ இப்ப கண்ணை மூடு.
எதுக்கு?
டேய் மூடுறா.
ஒரு மார்க்கமா தாண்டி பேசுற. சரி,
Close your eyes. இப்போ நீ ஓபன் பண்ணி பார்க்கலாம்.
ம்.
கீழே கீழே.
ஹே லூசு, அப்ப பார்த்துட்டு தான் என்கிட்ட வந்து இவ்வளவு நேரம் உரண்டு எடுத்திருக்க. ம்.
Yes, of course. ஏன் இவ்வளோ நேரம் நீ என்ன பாடாப்படுத்தலையா? அது மாதிரி தான் இதுவும். <laughs> பலிக்கு பலி, சரியா போச்சு.
ம், சரியான லூசுடி நீ.
Thank you.
சரி, என்ன என்னோட கிஃப்ட் உனக்கு பிடிச்சிருந்துச்சா?
பின்ன இவ்வளோ அழகான கிஃப்டை யாராவது பிடிக்கலன்னு சொல்லுவாங்களா? I love this so much.
ம், கிஃப்டை மட்டும்தான் லவ் பண்றியா இல்ல?
கொடுத்த ஆளையும் தான்.
ஏய், என்ன சொன்ன? திரும்ப சொல்லு.
ஆ, நான் ஒன்றும் சொல்லையே.
ஏய், பொய் சொல்லாதடி, இப்போ ஒன்று சொன்னேல. கள்ளி. ஏய், குனிஞ்சுக்கிட்டு சிரிச்சாலும் எங்களுக்கு தெரியும்.
சீ போடா. சரி, எனக்கு ஒன்று சொல்லு, இன்னைக்கு என்னவா சார் கிஃப்டெல்லாம் கொடுத்துருக்கீங்க? ம்
ஏன் இன்னைக்கு என்ன நாள்னு உனக்கு தெரியாதா?
ம் என்னடா இப்படி ட்விஸ்ட் வைக்கிற? எனக்கு ஞாபகமே இல்லையே. இன்னைக்கு என்ன நாள்?
ம், சரியா போச்சுடி. உருகி உருகி லவ் பண்ணேன், உன் பின்னாடியே சுத்தினேன்னா கதை விட்டுட்டு இருந்த, கடைசியில இந்த நாளையே மறந்துட்ட பாத்தியா?
ஐயோ, நானும் அப்பா இருந்து யோசிச்சுக்கிட்டே தானே இருக்கேன். எனக்கு ஆனால் எதுவுமே தெரியலையே. ப்ளீஸ் அருண் சொல்லு, இன்னைக்கு என்ன நாள்? உன்னோட பர்த்டேவும் கிடையாது, என்னோட பர்த்டேவும் கிடையாது. வேற என்னவா இருக்கும்? நம்ம லவ்வை ப்ரப்போஸ் பண்ணது கூட இந்த டேட் கிடையாதே. வேற டேய் சொல்லுடா.
ம், சரியா போச்சு போ.
இந்த நாளை என்னை விட அதிகமா நீ ஞாபகம் வச்சிருப்பேன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். கடைசியில உனக்கே ஞாபகம் இல்லைன்னு சொல்ற. அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
டேய், ட்விஸ்ட் வச்சது போதும்டா, சொல்லுடா.
சொல்றேன். இன்னைக்கு தான் நம்ம ரெண்டு பேரும் முத முதல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமான நாள். ஞாபகம் இருக்கா?
அட ஆமால, இந்த பர்த்டே அன்னைக்கு தான் நம்ம ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணோம். ஆ, இப்போ ஞாபகம் வந்துருச்சு.
நல்லா வந்துச்சு போ.
டேய் டேய், ரொம்ப கோச்சுக்காதடா. அப்பெல்லாம் நம்ம ரெண்டு பேத்துக்கு அறிமுகமே இல்லைல்ல, அதனால எனக்கு அந்த டேட்லாம் ஞாபகம் இல்லை. ஆனா எனக்கே ஞாபகம் இல்லாத ஒரு டேட் உனக்கு ஞாபகம் இருக்குன்னா, டேய் அருண், உண்மையை சொல்லு. அப்படின்னா நீ என்னை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தப்பவே இம்ப்ரெஸ் ஆயிருக்க, அப்படித்தானே?
இதைத்தான் தேரை இழுத்து தெருவில் விடுறதுன்னு சொல்லுவாங்க போல.
ஏய், என்ன பார்த்து பேசுடா, பதில் சொல்லு.
அது வந்து குட்டிமா,
பூவில் நாவிருந்தால் காற்று வாய் திறந்தால் காதல் காதல் என்று பேசும்.
எனக்கு உன்னை பார்த்த உடனே பிடிச்சிச்சுன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனா என் வாழ்க்கையில நான் முத முத ஒரு பொண்ணை பார்த்து இந்த ஃபர்ஸ்ட் சைட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஃபர்ஸ்ட் லுக்லயே விழுந்தேன்னா அது உன்னை பார்த்து தான்.
டேய், எதுக்குடா இப்ப நீ தலையை சுத்தி மூக்கு தொட்டுட்டு இருக்க? ஸ்ட்ரைட்டா சொல்ல வேண்டியதானே, உன்னை பார்த்த உடனே விழுந்துட்டேன்னு.
அது எப்படி அப்படி சொல்ல முடியும்? அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஆனா உன்னை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு வேணா சொல்லலாம். விழுந்துட்டேன்லாம் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லம்மா.
ஆக கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டலன்னு சொல்ல வரேன், அப்படித்தானே?
ஹேய், எங்க இருந்துடி இப்படிலாம் பேச கத்துக்கிற?
டேய், பேச்ச மாத்தாதடா, முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு.
சரி ஒத்துக்கிறேன், போதுமா? உன்னை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சு போச்சு. அதனாலதான் அந்த நாளை என்னால இன்னும் மறக்க முடியல. போதுமா?
அப்பா, இந்த வார்த்தையை உன் வாயிலிருந்து வர வைக்க நான் எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குடா. ஏண்டா கொம்பேரி முக்கா, என் மேல இவ்ளோ காதல வச்சுக்கிட்டு என்ன அப்படியே உன் பின்னாடி நாய் மாதிரி சுத்த விட்டியே, அது ஏன்டா?
ஏண்டி இப்ப இதெல்லாம் ரொம்ப முக்கியமாடி?
எனக்கு அது முக்கியம் தான்டா. நான் இப்பயே தெரிஞ்சுக்கணும். என்னையே அப்படி அலைய விட்ட? அதுக்கு முத பதில் சொல்லு.
டே அருண், இது உனக்கெல்லாம் தேவைதானா? வேலியில போன மோலான் எடுத்து வேட்டியில விட்ட கதையாயி போச்சேடா. ச்சே.
என்னடா யோசிக்கிற?
இன்னைக்கு உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டே வந்திருக்க கூடாதுன்னு யோசிக்கிறேன்.
என்ன?
பின்ன என்னடி, உனக்கு ஆசாசியா உனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்து இந்த டேட்டை உனக்கு நான் மெமரபிள் ஆக்கணும்னு நினைச்சா நீ என்ன 1000 கேள்வி கேட்கிறேடி. நீ கேட்கிற கேள்விக்கெல்லாம் எப்படி பதில் சொல்லனே தெரியாம தான் முழிச்சிட்டு இருக்கேன். ப்ளீஸ் டி, தயவு செய்து அந்த பேச்சை விடுறியா?
ஏண்டா, நம்ம லவ் பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சு? என்னைக்காவது ஒரு நாள் இந்த விஷயத்த நீ என்கிட்ட சொல்லியிருப்பியா? இப்பதானே சொல்ற. கல்யாணம்லாம் ஃபிக்ஸ் ஆயிருச்சு, இனி இவ எங்க போக போறான்ற தைரியம் தானே உனக்கு?
அம்மா தாயே, தப்பு தாண்டி, தப்பு தான். இன்னைக்கு உன்னை வீட்டுக்கு கூட்டு வந்த பாரு, இது என்னோட தப்பு தான். இங்க பாரு, நீ என்னோட ஃப்ரெண்டோட தங்கச்சி அப்படிங்கிறப்போ நீயா வந்து லவ் சொன்னாலும் உடனே ஏத்துக்கிற மனப்பக்குவம் அப்ப எனக்கு இல்லம்மா. போதுமா? மத்தபடி உன்னை என் பின்னாடி அலைய விடணுங்கிற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. புரிஞ்சுதா? தயவு செய்து இந்த பேச்சை இத்தோட விடுடி.
சரி, ஏதோ சொல்றியேன்னு நம்புறேன். ஆனா இது மட்டும் பொய்ன்னு தெரிஞ்சிச்சு மொம்மனை செத்துடா நீ. சரி, முதல்ல கையெடு.
எதுக்கு?
எதுக்கா? டேய், எனக்கு தூக்கம் தூக்கமா வருதுடா, நான் தூங்கணும், நீ போ.
எங்க?
ஆ, எங்கண்ணா? போய் கீழே பெட்ஷீட்டை விரிச்சு படு. எனக்கெல்லாம் மெத்தையில படுத்தாதான்ப்பா தூக்கம் வரும். தள்ளி போ.
ஏய், இருந்தாலும் நீ ரொம்ப ஓவரா தாண்டி பண்ற. கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாதான் என்னமோ.
டேய், உனக்கே தெரியும்ல எனக்கு எவ்வளோ டயர்டாக இருக்குது தெரியுமா? இந்தோட ஃபங்க்ஷனில் எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தேன். அதுவும் இல்லாமல் அங்கே ஒதுக்கி வைக்க அது இதுன்னு எனக்கு ஏற்கனவே ரொம்ப டயர்டாக இருக்குடா. எனக்கு தூக்கம் வருது. இப்போ நான் தூங்கியே ஆகணும். என்னை அப்படியே விட்டால் கூட இதே இடத்துல படுத்து தூங்கிடுவேன் தெரியுமா?
சரி, நீ படுத்து தூங்கு, நான் இப்போ வந்துடுறேன்.
நீ எங்கே போற?
ஹேய், நான் போய் பெட்ஷீட் எடுத்துட்டு வரேன்டி. எனக்கு வேணாமா? நீ முத படுத்து தூங்கு, நான் வந்துடுறேன்.
ஆ சரி, ஓகே, குட் நைட்.
<laughs> சரி, குட் நைட், நல்லா தூங்கு.
பூவில் நாவிருந்தால் காற்று வாய் திறந்தால் காதல் காதல் என்று பேசும்.
ஹே மது, தூங்கிட்டாளா? பயங்கர டயர்டா இருக்கும் போலயே, அடுத்த உடனே தூங்கிட்டா.
நீலா தமிழறிந்தால் அலை மொழி அறிந்தால் நம்மேல் கவி எழுதி வீசும்.
சரி தூங்கட்டும், நாளைக்கு காலையில பேசிக்கலாம். தூங்கும்போது கூட எவ்வளவு அழகா இருக்கா பாரு. என் கண்ணை பற்றும் போல இருக்கு. சரி, இப்படியே இவ்வளவு நின்று பார்த்துட்டே இருந்தோம்னா நான் இங்கேயே கூட நின்றுருப்பேன் விடிய விடிய. என்ன பண்றது, எனக்கும் கொஞ்சம் டயர்டா தான் இருக்கு. போய் படுப்போம். படுத்தாலும் தூக்கம் வருமான்னு தெரியல. இவ தூங்குற அழகை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. குட்டிமா, நீ என்னோட உயிருடி. என்னோட வாழ்க்கையில நான் எதை வேணா யாருக்கு வேணா விட்டு கொடுத்துருவேன். ஆனா உன்னை மட்டும் யாருக்காகவும் எந்த சூழ்நிலையும் இழக்கவே மாட்டேன்டி. இது சத்தியம். டே அருண், உனக்கு என்னடா ஆச்சு? சரி, நம்மளும் போய் படுப்போம். இல்லைன்னா அவளே எந்திரிச்சாலும் எந்திரிச்சிருவா.
டேய், காதுக்குள்ள வந்து நை நைன்னு என்னடா சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கேன், தூக்கம் வருதுடா.
கண்ணை மூடிக்கிட்டே பேசுறா பாரு. சரிம்மா, நீ ரெஸ்ட் எடு, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல.
Good night.
இரவும் அல்லாத பகலும் அல்லாத பொழுதுகள் உன்னோடு கழியுமா?
குட்டிமா, இன்னைக்கு நான் உன்கிட்ட என் மனசுல இருக்கிறதெல்லாம் ஓப்பனா பேசலாம்னு நினைச்சேன்டி. ஆனா என்னோட துரதிருஷ்டமோ என்னமோ, என்னால உன்கிட்ட ஓப்பனா பேச முடியல.
உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியலடி. அரவிந்த் சரியில்லை. அவன் நம்ம ரெண்டு பேத்துக்கு இடையில ஏதோ ஒன்று பண்றான். அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. அதை எப்படி நான் உனக்கு புரிய வைப்பேன்? எனக்கு புரியவே இல்லடி. ஆனா ஒன்று மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அவன் என்ன பண்ணாலும் சரி, என்னையும் உன்னையும் எப்பயுமே அவனால் பிரிக்க முடியாது. இது சத்தியம். ஏற்கனவே உங்க அப்பாவோட செயல்களால நான் உன்னை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி போய் பெரிய தப்பு பண்ணிட்டேன்டி. இப்ப திரும்பியும் அதே மாதிரி ஒரு தப்பு நான் பண்ணவே மாட்டேன். அரவிந்தை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவனை பத்தி உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுனே எனக்கு தெரியல. அவன் சரியில்லடி. நீ அவன் சாதாரணமாக தான் உன்கிட்ட பழகுறான்னு நினச்சிட்டு இருக்க. ஆனா அவன் ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட தான் பழகுறான். அது மட்டும் இல்லாம அவன் என்கிட்ட பேசின விதத்தெல்லாம் வச்சு பார்க்கல அவன் ஏதோ டபுள் கேம் ஆடுற மாதிரியும் தெரியுது. அவன் என்ன வேணா பண்ணட்டும்டி. நான் ஒன்று மட்டும் உறுதியா சொல்லிக்கிறேன். அவன் என்ன நினைச்சாலும் சரி, என்ன பண்ணினாலும் சரி, நம்ம ரெண்டு பேர்த்தையும் ஒரு நாள் அவனால பிரிக்க முடியாது.
இருசக்கர வாகனத்தை அதிவேகத்தில் ஓட்டிச் சென்ற வாலிபர் விபத்து நடந்த இடத்திலேயே உயிரிழப்பு. இப்படியெல்லாம் வேகமா ஓட்டிட்டு போறதுனாலதான் பசங்களுக்கு பைக் வாங்கி தரவே பயமா இருக்கு இப்பெல்லாம்.
ஆமாங்க, இந்த காலத்து பசங்க என்ன பைக்கா ஓட்டுறானுங்க? ஏதோ ட்ரெயின் ஓட்டுற மாதிரி சர்ரு சருன்னு போறானுங்க. அவனுங்க ரோட்ல போறத பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு தெரியுமா?
பார்க்க சின்ன பையன் மாதிரி தெரியறான். வாழ வேண்டிய வயசுல எப்படியெல்லாம் சாகுதுங்க பாரு. ஒரு ஹெல்மெட் மாட்டிட்டு போயிருந்தா கூட உயிர் தப்பிச்சுக்கலாம்னு போட்டிருக்கு.
அவனுங்க எங்க ஹெல்மெட் மாட்டிட்டு போறானுங்க? ஏதாவது போலீஸ்காரரை பார்த்தாதான் ஹெல்மெட்டை தூக்கி மண்டையிலே மாட்டுறானுங்க. அது வர வர தலைக்கவசமா இல்ல பாதுகாப்பு கவசமானே தெரியாம போச்சுங்க.
என்னது பாதுகாப்பு கவசமா?
ஆமாங்க, போலீஸ்காரரை பார்த்த உடனே அவர் ஃபைன் போடுவாரு, கேள்வி கேட்பாருன்னு சொல்லிட்டு அப்பதான் இந்த ஹெல்மெட்டை தூக்கி மண்டையிலே மாட்டுறானுங்க. உயிருக்கு பயந்தெல்லாம் எவனும் ஹெல்மெட் மாட்டுறதில்ல, போலீஸ்காரருக்கு பயந்துதான் மாட்டுறானுங்க.
பொதுவா எல்லாரையும் அப்படி சொல்லிட முடியாது ராணி.
அதுவும் கரெக்ட் தாங்க. நானும் எல்லாரையும்லாம் சொல்லல, ஒரு சில பசங்க அப்படித்தான் இருக்கானுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வாழ வேண்டிய வயசு, இந்த சின்ன வயசுலயே போகணும்னு என்ன தலையெழுத்தா? இப்ப வண்டி ஓட்டுறவங்கெல்லாம் எங்கேயாவது போகணுமேனு ஓட்டுறதில்ல, அவனுங்க ஜாலிக்காக ஃபாஸ்டா ஓட்டுறானுங்க. அவனுங்க பாட்டுக்கு அவங்க இஷ்டத்துக்கு ஓட்டிட்டு எங்கிட்டாவது விழுந்துடுறானுங்க. ஆனா பெத்தவங்க எவ்வளவு பாடுபடுவாங்கன்னு கொஞ்சம் கூட எந்த பிள்ளையும் யோசிக்கிறது இல்ல. பாவம், இந்நேரம் அந்த பையனை பெத்தவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க, பொத்தி பொத்தி வளர்த்திருப்பாங்க.
இந்த கார் ஆக்சிடென்ட்டு, பைக் ஆக்சிடென்ட்டு இதனால தான் இப்போ நிறைய ஜீவன்கள் உயிரிழக்குது தெரியுமா? முந்தையெல்லாம் இறப்புங்கிறது எங்கேயோ ஒரு இடத்துல தான் நடக்கும். இப்போலாம் தினம் தினமும் ஒரு இடத்துல எது கேட்டாலும் ஆக்சிடென்ட், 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 ஆக்சிடென்ட். ஏன் அந்த வண்டிகளை கொஞ்சம் பார்த்து நிதானமாக ஓட்டக்கூடாது? ச்சே, இப்போதான் தோணுது ஏன்டா காலம் முன்னேறுச்சுன்னு. டெக்னாலஜி வளராமலே இருந்திருந்தா கூட பசங்கெல்லாம் நல்லா இருந்திருப்பாங்களோன்னு தோணுதுங்க.
என்னம்மா காலையிலேயே அப்பா கூட ஏதோ ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க போல. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடா ஹரி. நியூஸ் பேப்பர்ல ஒரு வயசு பையன் பைக்கு ஸ்பீடா ஓட்டிட்டு போய் இறந்துட்டான்னு போட்டிருந்தான். அதை படிச்சுட்டு இருந்தேனா அதை கேட்டுட்டு தான் உங்க அம்மா புலம்பிட்டு இருக்கா.
டேய், நீ இவ்வளோ காலையிலே எங்கடா கிளம்பிட்ட?
வேற எங்கம்மா போவேன், சைட்டுக்கு தான் போறேன். என்ன சைட்டுக்கு போறியா? டேய் புரிஞ்சுதான் பேசுறியா நீ? உனக்கே தெரியும்லடா, நம்ம இந்துவோட கல்யாணத்துக்கு பிறகுதான் நம்ம ஊருக்கு போறதா பிளான் பண்ணிருக்கோம். இப்பயே கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்க.
ஆ, இந்த கல்யாணத்துக்கு பிறகு தானடா போகணும்னு சொன்னேன்.
ஆ ரிலாக்ஸ்மா ரிலாக்ஸ். நான் சைட்டுக்குன்னு சொன்னது சஞ்சயோட சைட்டுக்கு. ஓ அப்படியா? நான் கூட சென்னைக்கு தான் கிளம்பிட்டோம்னு நினைச்சிட்டேன்டா. நல்லா நினைச்சீங்க போங்க. சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
அத்தை மாமா காஃபி.
என்னம்மா உங்க அத்தை மாமாக்கு மட்டும் காஃபி எடுத்துட்டு வந்திருக்க, எனக்கு? டேய் ஏன் முன்னாடியே என் மருமகளை கிண்டல் பண்றியா? ஐயோ சாரிப்பா, தெரியாம உங்க மருமகளை கிண்டல் பண்ணிட்டேன். பாத்தீங்களா, உங்க மருமக இப்பயே உங்களை மட்டும்தான் விழுந்து விழுந்து கவனிக்கிறா, என்னைய கண்டுக்கிற கூட மாட்டேங்கிறா.
நல்லா கவனிச்சா. இப்ப யார் இவகிட்ட காஃபி கேட்டது? ச்சே, தேவையில்லாம எடுத்துட்டு வந்து என் மகன் முன்னாடி சீன் போட்டுட்டு இருக்கா.
அத்தை
ம்,
காஃபி எடுத்துக்கோங்க அத்தை.
எனக்கு வேணாம்.
மா என்னாச்சுமா, எதுக்கு வேணான்னு சொல்றீங்க? ராணி எதுக்கு காஃபி வேணான்னு சொல்லிட்டு இருக்க?
எனக்கு குடிக்கணும் தோணலைங்க.
ஏன் ராணி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? ஹரி பாரு பாத்துக்கிட்டே இருக்கான், அவன் என்ன நினைப்பான்? என்னாச்சுப்பா? அது ஒண்ணும் இல்லடா, உங்க அம்மா இப்பெல்லாம் காஃபியே குடிக்க மாட்டேங்கிறா. கேட்டா தலை சுத்துதாமா. அளவா குடிச்சாதானே? முந்தி சொல்ல சொல்ல நிறைய டீ காஃபின்னு குடிச்சிட்டே இருந்தா இப்போ பித்தம் ஏறிடுச்சு போல, அதனாலதான் வேணான்னு சொல்றான். நீ எனக்கு குடுமா மருமகளே, நான் குடிக்கிறேன். மா வர வர நீங்க உங்க உடம்பையே கவனிக்கிறது இல்ல, டாக்டர் கிட்ட வேணா போமா.
இல்லடா ஹரி, அதெல்லாம் எனக்கு நல்லா தான் இருக்கு. உங்க அப்பாவுக்கு தான் புத்தி கெட்டு போயிருக்கு, கண்டதையும் உளறிக்கிட்டு இருக்காரு.
மா அப்பா எதுக்கு இப்ப திட்டுறீங்க? அவரு உங்களோட ஹெல்த்துக்காக தானே கவலைப்படுறாரு. கரெக்டா சொன்னடா ஹரி.
என்ன கரெக்டா சொல்லிட்ட ஹரி?
அம்மா தாயி தெரியாம சொல்லிட்டேமா, விட்டுரு. <laughs> மா போதும்மா. சரி எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஹரி உனக்கு காஃபி வேணுமா?
என்னம்மா ஒரு காஃபி மிச்சமாயிடுச்சுன்னே என்கிட்ட தரலான்னு பாக்குறியா?
ஹே அப்படியெல்லாம் இல்லப்பா, நான் வேணா உனக்கு இன்னொரு காஃபி சூடா போட்டு எடுத்துட்டு வரட்டா?
<laughs> வேணாப்பா, நான் சும்மா தான் சொன்னேன். எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். பாய்.
பார்த்து போயிட்டு வா.
சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன். சரிடா கிளம்பு. <laughs> சரிப்பா.
சார் எங்க கிளம்பிட்டீங்க?
ஹேய் வாலு, வந்தாச்சா?
பார்த்தா தெரியல. வந்தாச்சு வந்தாச்சு. ஆமா சார், காலையிலே எங்க கிளம்பிட்டீங்க போல. எங்க கிளம்பிட்டு இருக்கீங்க?
ஏண்டி அருந்த வாலு, ஒருத்தர் கிளம்பும் போது எங்க போறேன்னு கேட்க கூடாதுன்னு தெரியாது?
சபா போதும்பா, உங்க சண்டையை நிப்பாட்டுங்க. சின்ன பிள்ளைத்தனமா பண்ணிக்கிட்டு. <laughs> என்ன பூஜா, கல்யாணத்துக்கு முன்னாடியே அதிகாரம்லாம் பலமா இருக்கு.
ஹேய் போதும் நிப்பாட்டு, பூஜா எதுக்கு வம்பிழுத்துட்டு இருக்க?
ஹரி பாத்தியா, தங்கச்சியை சொன்னோனே அண்ணனுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருது பாரு. <laughs> ஆமா, என்ன பேசுனா எங்க அண்ணனுக்கு கோவம் வரத்தானே செய்யும்.
<laughs> டேய் நீங்க எல்லாரும் வளர்ந்துட்டீங்கடா, இன்னும் சின்ன பிள்ளை மாதிரியே சண்டை போட்டுட்டு இருக்கீங்க பாருங்க.
<laughs> நாங்க எவ்வளவு வந்தாலும் இதே மாதிரி தான் மாமா சண்டை போட்டுட்டே இருப்போம். <laughs> சண்டை இல்லைன்னா சுவாரஸ்யமே இல்லாம போயிரும்ல. இல்ல பூஜா?
அதுவும் கரெக்ட் தான். சரி சொல்லு, என்ன நேத்து ரொம்ப ஜாலியா இருந்திருப்ப போல, ஒரு போனை கூட காணோம்.
ஆமா இந்து, எனக்கு கூட நீ ஒரு ஃபோன் போடலையே. எனக்கு நீ போனதே தெரியாது. <laughs> அத்தை பாருங்க அத்தை, எல்லாரும் சேர்ந்து என்ன கிண்டல் பண்றாங்க.
ஏய் ஹரி.
அம்மா, நீங்க அடுத்து என்ன சொல்ல போறீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. நான் உத்தரவு வாங்கிக்கிறேன் தெய்வமே, கிளம்புறேன், பாய். ஏய் ஹரி, எங்க கிளம்பிட்டு இருக்க? சைட்டுக்கா? அடிச்சான் பாரு மச்சான், நீ கரெக்டானவன்டா, கரெக்டா சொல்ற பாத்தியா? நான் சைட்டுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன். ஒரு ஆணின் மனது இன்னொரு ஆணுக்குத்தான் தெரியுங்கிறது கரெக்டா இருக்குடா. சரிடா, நான் போயிட்டு வரேன். நீ ரொம்ப டயர்டா இருப்ப, போய் ரெஸ்ட் எடு. அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் இல்ல, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போயிட்டு வரலாம். டேய் மச்சான், உண்மையாவா சொல்ற? உனக்கு டயர்டா இல்லையாடா? நைட்டு பூரா போவோம் கண்ணு முழிச்சு இருந்திருப்ப. டேய் மவனே, நீ வெளியில வாடா, உன்னை கவனிச்சுக்கிறேன், வா போலாமா? தேவையில்லாம வாய் விட்டுட்டோமோ? நம்ம மச்சான் தானே, என்ன பண்றான்னு பாத்துடலாம். சரா மச்சான், கிளம்பலாமா?
ஹே பூஜா, நீ எதுக்கு கையில ட்ரே வச்சு மணிக்கே நிக்கிற? <laughs> ஆமல, மறந்தே போயிட்டேன். உனக்கு காஃபி வேணுமா இந்து? நான் வேணா போய் சூடா உனக்கு போட்டுட்டு வரட்டா? ஹே கொண்டா, அதை முத நான் அங்கிட்டு வச்சுட்டு வரேன். நீ வந்து உட்காரு. எப்ப பாரு காஃபி போடவா, அதை செய்யவா இதை செய்யவான்னுட்டு.
அம்மாடி பூஜா, எந்த சொல்றதும் கரெக்ட் தாம்மா. எப்ப பாரு ஓடி ஆடி வேலை பார்த்துட்டே இருக்க, கொஞ்ச நேரம் இப்படி வந்து உட்காரலாம்ல.
இல்ல மாமா, இருக்கட்டும், பரவாயில்ல. மாமா, உங்களோட காஃபி நேரம் ஆறி போயிருக்கும். நான் வேணா போய் சூடா போட்டு கொண்டு வரட்டா?
அட ஆமால, நான் ஒருத்தன் பேசிக்கிட்டே இருந்ததுல இந்த காஃபியை குடிக்கவே மறந்துட்டேமா.
சரி மாமா, கொடுங்க, நான் போய் சூடு பண்ணி கொண்டு வரேன்.
அட அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, இப்படி வா, வந்து இப்படி உட்காரு. மாமா உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். ராணி, நீ எங்க போற?
எனக்கு வெளியில ஒரு வேலை இருக்குங்க. வெட்டியா உட்காந்து பேசிட்டு இருக்கலாம், எனக்கு டைம் இல்ல.
ஆமாடாமா, நானே மறந்து போயிட்டேன். அப்பா இருந்து செடிக்கு தண்ணி ஊத்தணும்னு சொல்லிட்டு இருந்தா, அதான் இப்படி அவசரமா போறா போல.
எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு மாமா. நீங்க எதுவும் சொல்லி சமாளிக்க வேண்டியதில்லை. பரவாயில்ல, அத்தை தானே பேசினாங்க, நான் ஒன்றும் அதை பெருசாக எடுத்துக்கல. ஃபீல் பண்ணாத பூஜா, அத்தை ரொம்ப நல்லவங்க. எனக்கும் தெரியும் இந்து.
அது ஒண்ணும் இல்லம்மா, அவளுக்கு ஹரி மேல இருக்கிற பாசம் அதிகம். அதனாலதான் அவ உன் மேல கோவத்தையும் கொஞ்சம் அதிகமாவே காட்டுறா. நீ ஏதோ தப்பா எடுத்துக்காத, அது கொஞ்ச நாள்ல சரியாயிரும்.
கரெக்டு தான் மாமா, தப்பு பண்ணா தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும். அவங்க மேலே எனக்கு எந்த வருத்தமும் இல்லை, அவங்க செய்யறது கரெக்டு தான். அத்தை இடத்துல நானே இருந்திருந்தாலும் அப்படித்தான் பண்ணியிருப்பேன் மாமா.
<laughs> எனக்கு இப்பதான்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன்ன மாதிரி ஒரு மருமக கிடைக்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
இல்லை மாமா, நீங்க நினைக்கிறது என்னைக்குமே நடக்காது. இவ்வளோ ஒரு அழகான குடும்பம் கிடைச்சிருந்தும் கூட அதுல வாழ்ற குடுப்பனை எனக்கு இல்லாம போச்சே. இந்த உலகத்துல என்னை விட ஒரு துரதிருஷ்டசாலி வேற யாருமே இருக்க மாட்டாங்க. <laughs> பூஜா, நீ ரொம்ப லக்கி தெரியுமா? மாமா அத்தை மாதிரி மாமனார் மாமியார் எங்கேயும் கிடைக்க மாட்டாங்க. இப்ப வேணா அத்தை உன் மேல கோவமா இருக்கலாம், ஆனா கல்யாணத்துக்கு பிறகு பாரேன், ஹரி உன்னை எந்த அளவுக்கு தாங்குவானோ அதை விட அதிகமாவே அத்தையும் மாமா உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. <laughs> இல்ல மாமா, நான் சொல்றது கரெக்ட் தானே?
ஆ, எங்க மருமகளை நாங்க தாங்காம வேற யார் தாங்குவாங்க? பூஜா, நீ எங்க வீட்டுக்கு வரப்போற மகாலட்சுமிடா. உன்னை எப்ப என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி எங்க வீட்டுக்கு கூட்டு போவேன்னு நான் காத்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா?
சரிங்க மாமா, ஏதோ உங்க மருமகிட்ட பேசணும்னு சொன்னீங்க.
அட ஆமல்ல. ஏண்டா பூஜாமா, நீ ஒரு ஆசிரமத்துல வளர்ந்தேன்னு ஹரி சொல்லிக்கிட்டு இருந்தான். அது எந்த ஆசிரமம்மா? நீ எங்க தங்கியிருந்த? என்னாச்சுமா, ஏன் அமைதியாயிட்ட? நீ எந்த ஆசிரமத்துல இருந்த?
அது அது வந்து மாமா, அதை பத்தி ஏன் இப்ப கேக்குறீங்க?
அட ஏமா, என்னாச்சு? எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகுற? ஜஸ்ட் நீ எந்த இடத்துல வளர்ந்தேன்னு தெரிஞ்சுக்கலாம்ல, அதுக்காக தான் கேட்டேன்.
அது அது அந்த ஆசிரமம் அது. ரிலாக்ஸ் பூஜா, என்னாச்சு? எதுக்கு இப்படி திணறிட்டு இருக்க? மாமா நீ எந்த ஆசிரமத்துல வளர்ந்தேன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாரு, மத்தபடி வேற எதுக்காகவும் கேட்கல. நீ தாராளமா சொல்லலாம். இல்ல, என்னால அதை சொல்ல முடியாது. அதை சொன்னா இவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போயிருமே. இப்போ நான் என்ன பண்றது?
என்னம்மா ஆச்சு?
மாமா, என்னை மன்னிச்சிருங்க. என்கிட்ட அந்த ஆசிரமத்தை பத்தி மட்டும் கேட்காதீங்களே ப்ளீஸ். ஏன் பூஜா, அதை சொல்றதுல என்ன பிரச்சனை இருக்கு? அதுக்கே நீ இவ்வளோ தயங்குற? அது அது எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு, நான் என் ரூமுக்கு போகட்டுமா? பூஜா?
சரிம்மா பூஜா, நீ ஒரு ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடு.
என்ன மாமா, நீங்களே அவளை பற்றி கேட்டீங்க, அவ சொல்லலைன்னதும் சரி போன்னு சொல்லிட்டீங்க. எதுக்காக நீங்கள் கேட்டீங்கன்னு புரியல. இப்போ எதுக்காக அவளை போக சொன்னீங்க? அதுவும் எனக்கு புரியல.
<laughs> இது கூடிய சீக்கிரம் எல்லாருக்குமே புரிய வரும்டா இந்துமா. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
மாமா, எனக்கு ஒரு டவுட்டு.
சொல்லு.
பூஜா இப்போ ஓகே தானே மாமா? அவ ஹரியோட சந்தோஷமா தானே இருக்கா? திரும்ப அவங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வந்துடாதே.
<laughs> அதான்டா இந்துமா நானும் சொல்றேன், இதுக்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்லணும்.
ஹரிராமா ஓர் வாரமாய்.
பேய் பேய்! ஏய், எதுக்குடி இப்ப அலர்ன? ஓ, ஒரு செகண்ட்ல உயிரே போயிருச்சுடி. எதுக்குடி இப்படி கத்துன?
எதுக்கு கத்துனா? இல்லை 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 இல்லை, அதெல்லாம் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
என்னடி இல்ல? என்ன அப்படிலாம் ஒண்ணும் இல்ல? லூசா? லூஸ் பிடிச்சிச்சா உனக்கு? ஒரு செகண்ட்ல என்ன பயமுறுத்திட்டான். ச்சே.
அது ஒன்றும் இல்லை, அது ஏதோ ஒரு கனவு, அதனால தான் அப்படி கத்திட்டேன். நீ போ.
என்ன கனவா? கனவு கண்டதுக்காடி இப்படி கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ண? ச்சே.
நான் அப்படித்தான். அதான் சொல்கிறேன்ல கனவு கண்டேன்னு. நீ போ, நான் வீட்டுக்கு போகிறேன்.
மேடம் இப்படி அலற அளவுக்கு என்ன கனவு கண்டீங்க?
அது அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியாது.
லூஸ் லூஸ், டைம் ஆச்சு. சரி, நீ வீட்டுக்கு கிளம்பு.
எனக்கும் தெரியும், நான் கிளம்புறேன். நீயும் வேமா கிளம்பிட்டு எனக்கு கால் பண்ணு, நான் வரேன்.
எங்க?
காலேஜுக்கு தான், வேற எங்க போவாங்களா? நான் கிளம்புறேன்.
ஹேய், என்னாச்சு இவளுக்கு? அப்படி என்ன கனவு கண்டிருப்பா? இது இப்ப ரொம்ப முக்கியம் பாரு. நம்ம கிளம்புவோம். மென்டல், இவ பயந்ததும் இல்லாம என்னையும் பயமுறுத்திட்டாளே. ஒரு செகண்ட்ல நம்மளை அசிங்கப்படுத்தி விட்டாளே. அதை எதுவும் இவ பார்த்துருப்பாளா? ச்சே, நம்ம பயந்ததெல்லாம் கண்டிருக்க மாட்டா. ஏன்னா அவளே பயந்து போய் தானே இருந்தா. ஆ.